சிட்டியில் இருக்கக்கூடிய ரவுடிலாம் bjp யில் போனாங்க. அப்போ இந்த சிட்டியில் இருக்கக்கூடிய இன்னொரு ரவுடி கும்பல் வந்து இவரை வெட்டி சாய்க்குது என்று சொன்னால் அப்போ யார் பின்னணி அப்படிங்கிற ஒரு கேள்வி நியாயமானதா இல்லையா?
இல்லை, பர்டிகுலராக இப்போ அமைச்சர்களுக்கு தொடர்புன்னு சொல்கிற அந்த எக்ஸ் அந்த பாயிண்ட் எல்லாம் ரொம்ப எக்ஸ்ட்ரீம் அப்படின்னு பார்க்குறீங்களா?
நான் கேட்குறேன், அமைச்சர்கள் இந்த மாதிரி செய்வாங்களா? முதல்ல த தளபதி ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சராக இருந்து கொண்டிருக்கிற நிலையில் இப்படி ஒரு மாற்று கட்சியுடைய வேறு ஒரு கட்சியுடைய மாநில தலைவரை கொல்வதால் இந்த ஆட்சிக்கு அவப்பேர் வருமா, நற்பேர் வருமா? இது தெரியாதா? முதல் முதலாக எதிர்வினை ஆற்றினது வந்து thirumavalavan தான். ஆர்ப்பாட்டம் அறிவிச்சார். அரெஸ்ட் பண்ணப்பட்டவங்க, அதாவது சரண்டர் ஆனவங்க வந்து குற்றவாளிகள் இல்லை, இப்படி வந்து துணிச்சலாக ஓப்பனாக சொன்னாரா இல்லையா? அப்போ இது என்ன bjp க்கு அரசியலா? நேரடியாக tamilnadu கவர்மெண்ட்டுக்கு ஸ்டாலினுக்கு வந்து எதிராக சொல்கிறார், உங்கள் போலீஸ்காரங்க சரியாக நடக்கலை, சொல்லிட்டு போகலை, tamilnadu ஃபுல்லாக ஆர்ப்பாட்டம். ஆம்ஸ்ட்ராங்குடைய தொடர்புடைய அவங்க குடும்பத்தார்களோ, அவருக்கு தம்பிமார்களோ அல்லது அவங்க நெருங்கிய கட்சிக்காரர்களோ அதில் உட்கார்ந்துருக்கிறாங்கிற தகவல் வருதுல, விசாரிங்க. அது எல்லாரும் சொல்கிறாங்க. அந்த அந்த இதை பிரிப்பறில் பிரச்சனை வந்து விட்டு அந்த காசை பிரிப்பறில் பிரித்தாங்களா? ஆம்ஸ்ட்ராங் சம்மந்தப்பட்டாரா? அதுக்கு கட்ட பஞ்சாயத்து பண்ணாரா? விசாரிங்க. ஆம்ஸ்ட்ராங்குடைய படுகொலை ஏன் ஒரு ஒரு சமூகத்துக்கு பார்வையாக பார்க்குறீங்க? ஆம்ஸ்ட்ராங்குடைய படுகொலை ஏன் ஒரு ஒரு அரசியலுடைய இதுக்குள்ள போகிறீங்க? ஒரு மனிதர், நல்ல மனிதர் கொலை செய்யப்பட்டிருக்காருன்னு பாருங்க. அவருக்கு வந்து ப்ளஸ் அண்ட் மைனஸ் கண்டிப்பாக இருக்கும். எந்த மனுஷனும் ப்ளஸ் அண்ட் மைனஸ் இருக்கும். அதுக்காக கொலை செய்வீங்களா? இந்த கொலையை வந்து நியாயப்படுத்த முடியுமா? அதற்காக ஸ்டாலின் வந்து பதவி விலகுங்க. இன்னமும் ஸ்டாலின் தான் வந்து கூலிப்படை ஏவி விட்ட மாதிரியும். ஏன்னா காவல்துறை நாம தான் குறை சொல்கிறோம். எஃப்ஐஆர் போட்டது சரியில்லைங்கிறோம், ஒருதலை பட்சம் நடந்திருக்கீங்க, முட்டாள்தனமாக நீங்கள் ஒரு ஆளை படுகொலை செய்ய விட்டுட்டீங்க, நீங்கள் உளவுத்துறை என்ன தூங்கிட்டா இருந்தீங்க, இவ்வளோ கண்டிக்கிறோம்ல, நம்மக்கிட்ட அப்படி இன்ஃபர்மேஷன்ஸ் தான் கொடுக்கலாம்ல. ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்ய யாருன்னு அந்த குடும்பம் ப பரிதி வச்சுட்டு இருக்குது, உங்ககிட்ட ஆதாரம் இருக்கு, நேரில் போய் கொடுத்துட வேண்டியதுதானே காவல்துறைகிட்ட. அதை என்ன தயக்கம்ங்கிறேன்.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் வழக்கறிஞரும் VCK வை சேர்ந்தவருமான திரு ahmed shahib அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக உள்ள பல்வேறு விஷயங்கள் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ நம்ம ரீஸ் லாஸ்ட்டாக பேசும்போது கூட நம்மளுடைய இன்டர்வியூவில் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய கொலை வழக்கில் பல்வேறு கதைகள் சொல்லப்பட்டுக்கிட்டு வருது அப்படின்ற அந்த விஷயம் பற்றி பேசியிருந்தோம். இப்போ அதில் இன்னும் மேற்கொண்டு பேசப்பட வேண்டிய விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறது உங்களுடைய தகவலாக இருக்குது. இப்போ அதில் வந்து எந்த மாதிரியான கதைகள் இன்னும் மேற்கொண்டு கட்டமைக்கப்பட்டுட்டு இருக்கு, போலீசாரினுடைய விசாரணைக்கு அது இடையூறாக இருக்கு?
இல்லை, நிறைய ஆஸ்பெக்ட் அந்த சந்தை அந்த இடத்தை பார்த்து விட்டு தான் நான் வந்திருக்கிறேன். அந்த இருக்கக்கூடிய அந்த ரோடை, அந்த அமைப்பை பார்க்கும்போது, அந்த தெருவை பார்க்கும்போது ஒரு முட்டுச்சந்து தான் அது. அதில் வேறு இந்த ஒரு ஃபவுண்டேஷனை தோண்டி நிறைய மண் மண் குழியெல்லாம் இருக்குது. அந்த இடத்தில் ஒரு பத்து பேர் நின்று சுற்று போட்டு வெட்டக்கூடிய அளவுக்குள்ள உள்ள ஒரு இடமாக தெரியவில்லை. ஆனால் காவல்துறை தரப்புலேருந்து பதினோரு பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்கோம்னு சொல்லி ஃபோட்டோஸ் காமிக்கிறாங்க. வெட்டுக்காயங்களை மார்ச்சில் இருக்கக்கூடிய அந்த வீடியோஸ்லாம் நான் வந்து தரவுகளை அவர் குடும்பத்தாருடன் பெற்று நான் பார்த்தேன். மிக கொடூரமான காட்சியாக இருந்தது. மூன்று ப ஒரு கை முற்றிலுமாக சிதைந்திருந்ததை பார்த்தேன். அந்த மாதிரி இந்த மாதிரி இடங்களெல்லாம் பெரிய அளவுக்கு வெட்டுக்காயங்கள் இருக்கிறது. ப்ரொஃபஷனல் கில்லர்ஸ் பண்ணால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குது.
கீழே காலில் வந்து ஓட முடியாமல் இருக்கிறதுக்காக ஒரு வெட்டு,
காலில் ஒரு பாதத்தை வெட்டியிருக்காங்க. அப்போ இதையெல்லாம் பார்க்கும்போது இந்த தீரன் படத்தில் வரும்ல, வடநாட்டு கும்பல் வந்து வேட்டைக்காரர்கள் அடித்து இந்த அது மாதிரி ஒரு இதாக தெரிகிறது.
இந்த பவாரியா கொள்ளைக்காரர்கள்னு சொல்லுவாங்க.
அதை கம்பேர் புரிவதற்காக சொல்கிறேன். அப்போ அது போன்ற ஒரு டெப்த்தான இன்வெஸ்டிகேஷன் இது தேவை என்பதை இது உணர்த்துகிறது. ஆனால் நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் திரும்ப அந்த மையப்புள்ளிக்கு வர்றேன். எல்லாருமே பேசுகிறோம், இது நானும் சரி நீங்களும் சரி எல்லாருமே பேசி கொண்டிருக்காங்க. இப்படி ஆளுக்கால் ஒரு கருத்தை சொல்வதால் அந்த பிளேஸ் ஆஃப் அக்ரன்ஸாக இருக்கட்டும், இந்த டேட் ஆஃப் அக்ரன்ஸாக இருக்கட்டும் தொடங்கி அந்த ஒரு மினி ட்ரையலை எல்லாம் நடத்தி கொண்டிருக்கிறோம் இதில் ஊடகங்களில். இது காவல்துறைக்கு மிகப்பெரிய அழுத்தம் இருக்கிறது. அங்கே இருக்கக்கூடிய பாதுகாப்புக்கு இருக்கக்கூடிய காவல்துறையில் ஆளுக்கால் ஒன்று பேசுகிறாங்க சார், இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு இருக்கு சார் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கிறது.
காவல்துறை தரப்புல என்ன தகவல் உங்களுக்கு கிடைக்கப்பெறும் தகவல்?
காவல்துறை முதலீடுகளை பொறுத்தவரை நமக்கு பெரிய நெருக்கம் இல்லை இந்த விஷயத்தில். இந்த ஆனால் நண்பர்கள் வட்டத்தில் எங்களுடைய சேம்பர் லா சேம்பரில் பேசும்போது கூட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அது முக்கோண கதையாக இருக்குது, ட்ரையாங்குலர் ஒரு ஆஸ்பெக்டில் இருக்குது. அதுதான் தொல் thirumavalavan இந்த தலைவர் கூட இன்றைக்கி பேட்டி கொடுத்துருக்காரு. aarudhraங்கிற ஒரு ஆஸ்பெக்ட் இருக்குது, bjpங்கிற ஒரு ஆஸ்பெக்ட் இருக்குது, ப்ளஸ் ஆம்ஸ்ட்ராங்குக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு தொழில் ரீதியான அவருடைய வளர்ச்சி, அரசியல் ரீதியான எதிரிகள், இந்த மூன்று கோணங்களை நீங்கள் பார்க்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறது என்பதை தான் வந்து எங்கள் தலைவரே சொல்லியிருக்காரு. அதுதான் எங்களுடைய கருத்தாக இருக்குது. ஏன்னா சிட்டியில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான குற்றச்செயலில் ஈடுபட்ட ரவுடிஸ்லாம் எங்கே சேர்ந்தாங்க? லாஸ்ட் த்ரீ இயர்ஸ், கடந்த மூன்று ஆண்டுகளில் ஒரு குறிப்பிட்ட கட்சியில் தான் இணைந்தார்கள். ஓப்பனாக சொல்கிறேன், bjp யில் தான் சேர்ந்தாங்க. இதை செல்வ பெருந்தகை சொல்வதால் செல்வ பெருந்தகை ரவுடிங்கிறாங்க. இன்றைக்கு நான் அதை வழிமுறை தான் நான் என்னையும் ரவுடிம்பாங்க, நீங்கள் கேள்வி கேட்டால் அவங்களையும் ரவுடிம்பாங்க. அந்த தள் தள்ளி வைத்து விடும். உண்மை என்ன? சிட்டியில் இருக்கக்கூடிய ரவுடிலாம் bjp யில் போனாங்க. அப்போ இந்த சிட்டியில் இருக்கக்கூடிய இன்னொரு ரவுடி கும்பல் வந்து இவரை வெட்டி சாய்க்குது என்று சொன்னால் அப்போ யார் பின்னணி அப்படிங்கிற ஒரு கேள்வி நியாயமானதா இல்லையா? அப்போ இந்த கேள்விகள்லாம் வந்து அடுக்கடுக்கான கேள்விகள் இருக்கிறது. ஆனால் போலீஸ் இன்வெஸ்டிகேஷனில் எது தடையாக இருக்குன்னு சொன்னால் மினி ட்ரையல் நடத்தலாம்ல, யாராகவும் இருக்கட்டும். காவல்துறை நடவடிக்கை எடுத்திருக்கு, அருண் ஐபிஎஸ் வந்திருக்கிறார், அவர் இன்வெஸ்டிகேஷனை ஆரம்பித்து விட்டார். அப்போ நாம் என்ன சொல்கிறோம், அது ஒழுங்காக பாருங்கள், சரண்டரை சரண்டரை எப்படி ஆகக்கூடிய வாய்ப்பு கிடையாது, இவ்வளோ பெரிய மர்டரை செஞ்சுட்டு சரண்டர் ஆகக்கூடிய வாய்ப்பு இல்லை, ஒழுங்காக நீங்கள் என்ன செய்யுங்க, அதை நீங்கள் வந்து ரீ இன்வெஸ்டிகேஷன் பண்ணுங்க நம்ம கோரிக்கை வைக்கிறோம், சிபிஐ விசாரிங்கன்னு என்று சொல்கிறோம். இது போன்ற ஒரு ப்ரோஆக்டிவான ஒரு கோரிக்கை வைத்து விட்டால், இது அழுத்தம் கொடுத்தால் பரவாயில்லை. இல்லை இது இந்த டீம் தான் வெட்டியிருப்பாங்க, இந்த அமைச்சருக்கு தான் அதுக்கு பங்கு இருக்கிறது, இந்த திருநெல்வேலியிலேருந்து தான் குரூப் வந்தாங்கன்னு இந்த கற்பனை கதையை கெட்டி விழுவது வந்து காவல்துறையுடைய அந்த இன்வெஸ்டிகேஷன் இடைஞ்சலாக இருக்குமோ என்று நான் கருதுகிறேன்.
இல்லை, பர்டிகுலராக இப்போ அமைச்சர்களுக்கு தொடர்புன்னு சொல்கிற அந்த எக்ஸ் அந்த பாயிண்ட் எல்லாம் ரொம்ப எக்ஸ்ட்ரீம் அப்படின்னு பார்க்குறீங்களா? இது ஏதோ தனிப்பட்ட உள்நோக்கத்தோடு சொல்லப்படுகிற கருத்துன்னு பார்க்குறீங்களா? ஏன்னா இது வந்து ஒவ்வொருத்தரும் கருத்து சொல்கிறாங்க அப்படின்றதுனா அவங்களோட ஒரு வட்டாரங்கள், அவங்க அவங்கள சார்ந்த வட்டாரங்கள் வாயிலாக கிடைக்கப்பெறும் தகவல்களை வச்சு தான் அவங்க சொல்கிறாங்க. அதை இப்போ இல்லை அது ஒரு உள்நோக்கம் அப்படின்னு புறந்தள்ளிடவும் முடியாது இல்லையா?
நான் கேட்கிறேன், அமைச்சர்கள் இந்த மாதிரி செய்வாங்களா? முதல்ல அமைச்சர்களுடைய பின்னணி வந்து முன்னாள் ரவுடிகளாக இருக்கலாம், பச்சையாக சொல்கிறேனே, ஓப்பனாக சொல்கிறேன், குற்றச்செயல்களாக இருக்கலாம். நான் அவர்கள் பரிசுத்தவன் நான் சொல்ல வரவில்லை. ஆனால் ஒரு ஆட்சி நடந்து கொண்டு இருக்கும்போது அமைச்சர்கள்னா திமுக தானே, திமுகவுடைய ஆட்சி அரைநிலை இருக்கும்போது த தளபதி ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சராக இருந்து கொண்டிருக்கிற நிலையில இப்படி ஒரு மாற்று கட்சியுடைய வேறு ஒரு கட்சியுடைய மாநில தலைவரை கொல்வதால் இந்த ஆட்சிக்கு அவப்பேர் வருமா, நற்பேர் வருமா? இது தெரியாதா? நிச்சயமாக அவப்பேர் வரும், நெருக்கடி வரும், எல்லாரும் காரி துப்புவாங்க, ஆட்சியை கலைக்கக்கூடிய அளவுக்குலாம் வரும் சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு விட்டால் அப்படிங்கிற விஷயம் வந்து அமைச்சருக்கு தெரியாதா? அப்போ அமைச்சரை வந்து கண்மூடித்தனமாக நம்ம இன்வால்வ் பண்ணுங்கிற ஒரு எந்த ஆஸ்பெக்டில் சொல்லான்னு எனக்கு தெரியவில்லை. பொத்தாம் பொதுவாக சொல்லிட்டு போகக்கூடாதுல்ல. எந்த அமைச்சரும் சரி, எந்த அரசியல்வாதியும் சரி, எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய எம்எல்ஏக்களும் சரி, இதை மாதிரி செய்யறதுக்கு வாய்ப்பு மிக கம்மி. ஏன்னா அரசியலுக்கு எதிரிகள், அரசியல் எதிரிகளை வந்து அருவாள் முனையில் தான் நாங்கள் என்ன செய்வோம், கையாளுவோங்கிற அளவுக்குள்ள மோசமான சட்டமன்ற உறுப்பினரும் அமைச்சர்களும் தமிழ்நாட்டில் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா அமைச்சரை விட்டு எம்எல்ஏ விட்டார், அமைச்சருடைய கூலிப்படையை வந்து கொலை செஞ்சுட்டுங்கெல்லாம் அது ஒரு நான் கற்பனையாக தான் கருதுகிறேன். அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்ககிட்ட க கடுமையான ஆதாரம் இருக்குது, ப்ரூஃப் இருக்குன்னா நீங்கள் சூமோட்டோவாக வாலண்டரியாக வந்து டிஜிபியை சந்தித்து இந்த அமைச்சர் என்ன செஞ்சிருக்காரு, இதுக்கு தூண்டுகோலாக இருந்திருக்கிறார், இந்த ஆதாரங்கள் கையில் இருக்கிறது, இந்த அமைச்சர் வந்து இந்த ரவுடியை தான் தூண்டி விட்டுருக்காரு, அவர் இங்கே வந்திருக்கிறாங்க, இந்த ட்ரெயின் ஏறி வந்தார், பஸ் ஏறி வந்தார், இந்த காரில் வந்தார், வந்து வெட்டிட்டு போனதுக்கு அடையாளம் இருக்கிறது என்று ப்ரூஃபை நீங்கள் ஒப்படைச்சோம்னா அதை இந்த பாயிண்டை நம்ம பொசிஷன் செய்யலாம். அந்த அமைச்சரை வந்து கம்பி என்ன வைக்கக்கூடிய வேலை எல்லாம் நம்ம செய்யலாம். எதை நம்ம செய்ய முடியும்? இல்லாமல் எல்லாரும் பேசுகிறாங்கன்னா நம்ம என்ன செய்ய முடியாது, யூகத்தை நம்ம சொல்ல முடியாது, சொல்லவும் கூடாது.
இப்போ இன்னைக்கு thirumavalavan அவர்கள் வச்சிருக்கிற அந்த மூன்று புள்ளிகள் அப்படிங்கிற அந்த விஷயம் இப்போ நீங்களும் அதை மேற்கோள் காட்டினீங்க. aarudhra, பாஜக, ஆம்ஸ்ட்ராங் அப்படின்ற அந்த விஷயத்துல விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது பல்வேறு எல்லா கோணங்கள்லையும் விசாரிக்கணும், ஒரு ஒரு சரியான தீர்வு எட்டப்படணுன்ற கோரிக்கையும் இருக்கு. அப்போ இந்த மூன்று புள்ளிகள்ல போய் விசா இந்த மூன்று புள்ளிகளை வச்சு விசாரிக்கும் போது அதுலேயே அனைத்து கோணங்களும் கவர் பண்ணப்பட்டு விடும்னு நீங்க நம்புறீங்களா? இது ஏதோ பாஜகவை மட்டும் குறிவைக்கிற மாதிரி ஆக ஆகிடாதா அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல, பாஜகவினருடைய பாயிண்ட் ஆஃப் வியூ?
இல்லை, இது வந்து இதில் அரசியல் பண்ணவில்லை. எழுச்சி தமிழரை பொறுத்தவரையில் இன்றைக்கு தான் ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காரு.
முதல் முதலாக எதிர்வினை ஆட்டினது வந்து thirumavalavan தான். ஆர்ப்பாட்டம் அறிவிச்சார். கூட்டணியில் இருக்கும் என்று பார்க்கவில்லை, திமுகவுடைய கூட்டணியில் அங்கு வகிக்கணும் என்று பார்க்கவில்லை. முதல் ஸ்டேட்மெண்ட்டை சொன்னது வெளியே வந்து ஓப்பனாக மீடியாவை சந்தித்து அரெஸ்ட் பண்ணப்பட்டவங்க, அதாவது சரண்டர் ஆனவங்க வந்து குற்றவாளிகள் இல்லை, இப்படி வந்து துணிச்சலாக ஓப்பனாக சொன்னாரா இல்லையா? அப்போ இது என்ன bjp அரசியலா? இல்லை. நேரடியாக tamilnadu கவர்மெண்ட்டுக்கு ஸ்டாலினுக்கு வந்து எதிராக சொல்கிறார், உங்கள் போலீஸ்காரங்க சரியாக நடக்கலை, சொல்லிட்டு போகலை. tamilnadu ஃபுல்லாக ஆர்ப்பாட்டம், தொடர்ச்சியாக நாங்கள் ஆர்ப்பாட்ட கணங்களில் காவல்துறைக்கு வந்து கண்டித்து tamilnadu கவர்மெண்ட்டுக்கு வந்து அழுத்தம் கொடுத்து நீங்கள் உடனே அந்த ஆம்ஸ்ட்ராங் கொலையில் உள்ள ஒரிஜினல் உண்மை குற்றவாளிகளை கைது செய்யுங்கள் என்று வலியுறுத்தி பேசியிருக்கிறோம். எந்த அளவுக்கு பேசியிருக்கிறோம்? மக்களை காப்பதில் இன்னுமே திமுக அரசு சோட போச்சுன்னு சொன்னால் மாற்றி யோசிப்போம்ங்கிற அளவுக்கு நெருக்கடி கொடுத்து பேசியிருக்கிறோம். ஏன்னா நாங்கள் வந்து கொள்கை அடிப்படையில் தான் கூட்டணி, கொள்கை அடிப்படையில் தான் திமுகவோட இருக்கிறோம், கொள்கை அடிப்படையில் தான் இந்தியா பிளாக்ல இருக்கிறோம். மக்களுடைய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் வரும்போது, சட்ட ஒழுங்கு சீர்கெடும் போது எங்களையும் சேர்ந்தான் பாதிக்கும். நீங்களும் வந்து VCK காரங்க வந்து திமுகவுடைய அரசில் இருக்கிறீங்க, திமுகவுடைய கூட்டணியில் இருக்கிறீங்க, நீங்கள் சுட்டி காட்டக்கூடாதான்னு சொல்லி மா மாற்று கட்சிகள் கேட்குறாங்கல்ல. அப்போ அந்த இடத்துல நாங்களும் பாதிக்கப்படுறோம்ல, அப்போ சொல்லித்தானே ஆகணும். தயவு தாட்சியம் இல்லாமல் என்ன செய்கிறோம், சொல்லியிருக்கிறோம். அந்த அடிப்படையில் தான் ஆறு aarudhra மேட்ரம். aarudhraல வந்து சம்மந்தப்பட்டது வந்து bjp இருக்கிறாங்க. aarudhra விஷயத்தில் காங்கிரஸ்காரங்க தான் காங்கிரஸ் விசாரிக்க சொல்லுவோம். aarudhra மேட்டில் கம்யூனிஸ்ட் தான் கம்யூனிஸ்டையும் விசாரிக்க சொல்லியிருப்போம். அவங்க இல்லை, இருக்கிறது bjp தான் இருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் தான் எங்கள் தலைவர் சொல்கிறாரு, aarudhra விஷயத்தை விசாரிங்க. ஏன்னா ஒரு மிகப்பெரிய ஸ்கேம் அது, ஐயாயிரம் கோடிக்குள்ள ஸ்கேம், ரெண்டாயிரம் கோடி வந்து ஏழை மக்களுடைய விஷயத்தை அடித்து மாற்றிருக்கிறாங்க. அந்த மேட்டரில் ஆம்ஸ்ட்ராங்குடைய தொடர்புடைய அவங்க குடும்பத்தார்களோ, அவருக்கு தம்பிமார்களோ, அல்லது அவங்க நெருங்கிய கட்சிக்காரர்களோ அதில் உட்கார்ந்துருக்கிறாங்கிற தகவல் வருதுல, விசாரிங்க. அதுதான் எல்லாரும் சொல்கிறாங்க. அந்த அந்த இதை பிரிப்பறில் பிரச்சனை வந்து விட்டு காசை பிரிப்பறில் பிரித்தாங்களா, ஆம்ஸ்ட்ராங் சம்மந்தப்பட்டாரா, அதுக்கு கட்ட பஞ்சாயத்து பண்ணாரா, விசாரிங்க என்று சொல்லுவது bjpக்கு எதிரான மேட்டர் இல்லை. bjp பங்குன்னா bjpக்கு எதிரானதான் அது. திமுக இருந்தால் ஆதரவு, அதெல்லாம் திமுக சேர்த்தான் சொல்லுவோம், அதிமுக இருந்தால் அதிமுக சேர்த்தா அது குறிக்கும். அந்த அடிப்படையில் சொல்லப்பட்டது தானே தவிர இதில் அரசியல் கிடையாது.
இல்லை, இப்போ நீங்கள் இதில் கூட்டணியில் இருந்தாலும் அழுத்தம் கொடுக்குறோம் அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறீங்க. ஒரு பக்கம் இது வந்து என்ன பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்க்கப்படுதுன்னா, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் அவர்களுக்காக குரல் கொடுக்கும் தலைவர்களுக்கும் பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிற அந்த சூழலில் அந்த பாயிண்ட்லேருந்து நின்று பேசும்போது இதனுடைய எக்ஸ்ட்ரீம் பாயிண்ட்டாக கூட்டணியை விட்டு விலகிற அளவுக்கு நான் முடிவெடுக்கிற தைரியம் விசிகாவுக்கு இருக்கா? ஒருவேளை சூழல் இப்படியே தொடர்ந்தா?
ஏண்டா அதை தலைவர்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். எங்களை போன்ற நிர்வாகிகள் நாங்கள் என்ன செய்வோம்னா கிரவுண்டில் இருக்கிற ரியாலிட்டியை சொல்லுவோம். இப்போ உதாரணமாக நான் இதுக்கு கவுண்டர் ஆர்குமெண்ட் பண்ணுறேன்னு கேளுங்களேன். அதிமுக ஆட்சி இருந்தது, அப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா around ten years, last ten years, கடந்த பத்தாண்டு காலத்தில் நடந்த மர்டர் எத்தனை, கொலை எத்தனை, கற்ப அதாவது பாலியல் பல துன்புறுத்தல் கேஸ் எத்தனை, நம்ம கொள்ளை எத்தனை பேர் கொள்ளடிச்சிருக்கிறாங்க, இந்த லிஸ்ட்டை வகைப்படுத்துவோம். ஜெயலலிதா அம்மா பீரியட் கழிச்சிருங்க, அண்ணன் எடப்பாடியாருடைய பீரியட் எடுத்துக்கிடுவோம். அதே மாதிரி இப்போ இருக்கக்கூடிய முதலமைச்சர் ஸ்டாலினுடைய பீரியட், திமுகவுடைய அரசு பீரியட் எடுத்துக்கிறோமே, டெக்லினாலாம் இருக்குது, குறைஞ்சி கிரைம் ரேட் குறைய கம்மியெல்லாம் இருக்குது. இப்போ இந்த வாதத்தை எடுத்து வைத்தால் எங்கே பார்த்தாலும் கொலை கொள்ளையாக இருக்குது, அதனால கூட்டணியை விட்டு நாங்கள் வெளியே வருவோம், எங்கே ஒரு அழுத்தத்தை தான் கொடுக்க முடியுமே தவிர, இதை இப்படி சொல்கிறது ஒரு ப்ரெஷரைஸ் ஏற்படுத்துமே தவிர, நீங்கள் வந்து இங்கே மர்டர் பண்ணிட்டாங்க கூட்டணி விட்டு வெளியே வா, இவர் வந்து கொள்ளடிச்சிட்டான் நீ கூட்டணி விட்டு வெளியே வா என்பது வந்து ஒரு சரியான வாதமாக இருக்காது. நாங்கள் அதுக்காக வந்து நினைச்சு அழுத்தம் கொடுக்காம இருக்கவும் முடியாது.
இல்லை, நான் அந்த சித்தாந்த ரீதியா சொல்றேன். இப்போ ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்ற அந்த இப்போ அவர்களுக்காக குரல் கொடுக்குற நீங்க அப்ப இப்படியான சூழல் தான் இருக்குன்ற அந்த ஒரு எக்ஸ்ட்ரீம் பாயிண்ட்டுக்கு வந்துட்ட போது நீங்க அந்த முடிவு எடு தைரியமா எடுப்பீங்களான்னு கேட்குறேன்.
இல்லை, ஒடுக்கப்பட்ட மக்கள்னு சொல்லி நீங்கள் அதில் பிரித்து பார்க்க வேண்டியதில்லை. நாளைக்கு வந்து ஓப்பனாகவே சொல்கிறோமே, ஹெச் ராஜா மாதிரி உயர் குலத்தில் உள்ள ஆட்களுக்கு இந்த மாதிரி இருந்தால் நாங்கள் கண்டிப்பாக குரல் கொடுப்போம். bjp யில் இருக்கக்கூடிய ஒரு பிராமினுக்கு இந்த மாதிரி நடந்துச்சுன்னு வைங்க, நாங்கள் தான் முதல்ல நிற்க போகிறோம். அதில் வந்து உயர்ந்த குலம், தாழ்ந்த குலம், மேல் சாதி கீழ் சாதி எல்லாம் மனிதர்களாக பார்க்குறோம். அந்த அடிப்படையில் தான் நம்ம பார்க்கணுமே தவிர இதில் வந்து முழுக்க முழுக்க சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு இருக்கு. இந்த பத்திரிகையில் பார்த்தீங்கன்னா லிஸ்ட்டே போட்டிருக்காங்களே, இந்த பார்த்தீங்கன்னா ஜூனியர் விகடனில் நீங்கள் படித்து பார்த்தா தெரியும், அவ்வளோ லிஸ்ட்டு போட்டிருக்காங்க. நமக்கே புதுசு புதுசாக சேலத்தில் உள்ள மேட்ரு எல்லாம் ரவுடிகளுக்கு மத்திய அப்போ போர் நடந்துட்டு இருக்கும் போல தெரியும்.
சென்னையில மட்டும் ஒரு மாசத்துல கடந்த ஒரு மாசத்துல பதிமூணு கொலைன்னு போட்டிருக்காங்க.
மூன்று நாளைக்கு முன்னாடி ஒரே நாளில் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் ரெண்டு த்ரீ not two ஒரு த்ரீ not seven. அதனால் தான் எங்களுக்கு கோபம் வருகிறது. தளபதி ஸ்டாலின் அவர்களே என்ன உங்கள் கண்ட்ரோலில் இருக்கா இல்லையா, காவல்துறை உங்கள் கண்ட்ரோலில் இருக்கா இல்லையா என்பது நம்ம கேட்கிறோம். இப்படி கேட்பதிலேயே எங்களோட உள்ள தூய்மை இருக்கா இல்லையா? எங்கள் தலைவருக்கும் சரி, எங்கள் VCK கட்சிக்கும் வந்து நாங்கள் சப்பக்கட்டு கட்டி பூசி முழுகலை, மக்களுடைய குரலை பிரதி பிரதிபலிக்கிறோம். அது நாங்கள் ப பதவிக்கோ பணத்திற்கோ அதை வந்து அரசியலுடைய இது அதெல்லாம் பார்க்கல, மக்களுடைய கருத்தை பிரதிபலிக்கிறோம். அப்போ நீங்கள் என்ன செய்யணும், எங்களை கவுண்டர் கேள்வி கேட்காம சூப்பரு உங்களையுமா விசிக்காம இல்லாமல் இருக்கணும், எழுச்சி தமிழருமா எல்லா தலைவரும் வரணும், அப்படி தான் நீங்கள் கேள்வி கேட்டு எங்களை பாராட்டணுமே தவிர நீங்கள் கூட்டணி விட்டு எப்போ வெளியே வருவீங்க, எப்போ உடைக்கலாம்னு நீங்களே இப்படி கேள்வி கேட்ப எங்களுக்கு கஷ்ட கஷ்டமாக இருக்குது.
இல்ல, அதாவது அப்படி கேட்க வரல. அது இப்ப நீங்க எதிர்க்கிறதுன்றது கூட்டணியில இருந்தாலும் கேள்வி கேட்கறது அப்படிங்கிறது நல்ல விஷயம்தான், அழுத்தம் கொடுக்க வேண்டியது நல்ல விஷயம்தான். ஆஹ் பட் அதே நேரம் வந்து இந்த சூழல் தொடர்ந்தால் அடுத்த கட்ட முடிவுகள் பத்தி தெரிஞ்சுக்கத்தான், அதுக்காக தான் கேட்கறது.
அது அது நமக்கு வேற வழிகள் இருக்குது. கூட்டணியில் இருந்து கொண்டே இவன் நெருக்கடி கொடுக்கும்போது நாங்கள் வேற ஒரு கையாளுவோம், நேரடியாக சந்திப்போம், சந்திக்க இருக்கிறோம், முதலமைச்சர் நேரம் சந்திக்க இருக்கிறோம். சட்ட ஒழுங்கை வந்து எப்படி நிலைநாட்டுவது என்பதை வந்து நம்ம வந்து சில விஷயங்கள் பகிர வேண்டியிருக்கிறது.
உதாரணமாக திமுக ஆட்சி வரும்போதெல்லாம் பவர் கட்டு ஏற்படும், பார்த்துருக்கீங்களா? கடந்த ஒரு நீங்கள் ஒரு டுவெண்ட்டி இயர்ஸை நீங்கள் ஃபைல் எடுத்து பாருங்கள். இது என்ன என்று பார்க்கும் பொழுது கலைஞர் தான் ஜா தமாசா சொல்லுவார், ஆட்சி திமுக வந்து விட்டது, ஆனால் கரண்ட்டு எலக்ட்ரிசிட்டியுடைய போலில் ஏறுறது ஃபுல்லாக அதிமுக காரங்களாக இருக்காங்க, நான் என்ன செய்வேன்னு கேட்டார். இதை வந்து நான் ஒரு அதற்காக நான் இதை கம்பேர் பண்ணவில்லை, புரிந்து கொள்வதற்காக சொல்கிறேன். அரசு அதிகாரிகள் வந்து கட்சிக்கு அப்பாற்பட்டு, மதங்களுக்கு அப்பாற்பட்டு, ஜாதிகளுக்கு அப்பாற்பட்டு அரசு ஊழியர்களால் வேலை செய்ய வேண்டும். அரசு ஊழியர்கள் கையில் தான் வந்து ஒரு ஆட்சி வந்து நல்ல பேர் வாங்குறது கெட்ட பேர் வாங்குறது இருக்குது. அதில் ஒரு துறை தான் காவல்துறை. இந்த காவல்துறை செய்யக்கூடிய இந்த லூப் ஹோலில் தான் இவ்வளோ பிரச்சனை. இந்த ஆம்ஸ்ட்ராங்குடைய படுகொலை நடந்துச்சுன்னு சொன்னால் இவ்வளோ தூரம் ஒரு மேட்ரு ஏன் வந்தது அப்படிங்கிறத நம்ம சொல்ல வேண்டியிருக்குது. அவருக்கு நாளைக்கு வராமல் இருக்கிறதுக்கு என்ன செய்யணும் சொல்ல வேண்டியிருக்கிறது. அப்போ இது வந்து நட்புறவோடு சுட்டி காட்ட வேண்டிய இது இருக்குது. நட்பு முரண் தான் இது, இது பகை முரண் இல்லை. இதில் வந்து அதிமுக எடப்பாடி என்ன சொல்றார், ஒரு ராத்தோரை தூக்கிட்டு சந்தீப் ராத்தோரை வந்து நீங்கள் உங்கள் லூப் ஹோல் பண்ணிட்டீங்க, உங்களால் பெரிய கெட்ட பேர் அவரை தூக்கி கடாசி வெளியே தூக்கி போடுறாரு. வேறு முதலமைச்சர் டைரக்ட் செலெக்ஷனாக வந்து ஒரு தமிழரை வைக்கிறார் அருண் ஐபிஎஸ்ஸை. நீங்கள் என்ன செய்திருக்க வேண்டும்? குறைந்தபட்சம் வ வரவேற்றிருக்க வேண்டும். சரி, ஒரு நல்ல ஒரு ஒரு ஆளை வச்சுருக்காரு, ட்ராக் ரெக்கார்ட் சூப்பராக இருக்குது அருண் ஐபிஎஸ்ஸுக்கு, நல்ல முறையில் நீங்கள் பணியாற்றி உண்மையை குற்றவாளியை கண்டுபிடிக்கணும், இனி வந்து இந்த மாதிரியான ஒரு அரசியல் பழிவாங்களோ ஏதோ படுகொலையோ நடக்கக்கூடாது என்று நீங்கள் சொல்லியிருக்க வேண்டும். ஆனால் அண்ணா எடப்பாடி என்ன சொன்னார்? நீங்கள் அருண் ஐபிஎஸ்ஸை மாற்றி விட்டால் சட்ட ஒழுங்கு சீர்பட்டு விடுமா? இப்படி கேட்குறது ஒரு ஒரு நியாயமான ஒரு கேள்வியாக, நியாயமான எதிர்கட்சியுடைய இது இப்படி தான் எதிர்கட்சி நடந்துக்கணுமா, எதிர்கட்சியாக நடந்து கொள்ள வேணுமா? இவர் எப்படி இருக்காருன்னா, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா annamalai செல்வ பிறந்தையே ரவுடி, செல்வ பிறந்தைகிட்ட கேட்டால் எல்லா ரவுடி லிஸ்ட்டும் கையில் வரும், அவரே விசாரிக்கணுங்கிறாங்க. அப்போ இப்படிப்பட்ட நிலையில் இது புரோட்டியான கமெண்ட் இல்லை, இது ஆப்டிமிஸ்டிக்கான கமெண்ட் இல்லை.
இல்ல, எதிர்கட்சிகள் வந்து அரசியல் செய்ய தான் செய்வாங்க. ஏன்னா இப்போ முதல்வர் ஸ்டாலின் அவர்களே எதிர்கட்சியாக இருக்கும் பொழுது பின்ன அரசியல் செய்யாமல் அவியலா செய்வோம் கேட்டவர் தானே. இப்போ அவங்க இந்த பாயிண்ட்டை வச்சு அரசியல் செய்ய தான் செய்வாங்க, அதுல இருக்க தவறுகளை சுட்டி காட்ட தான் செய்வாங்க. இப்போ அவர் கூட சொல்றாருன்னா அவர் ஒருத்தரை மாத்திட்டா எல்லாம் மாறிடுமான்னா, ஒரு மனிதரை சார்ந்தே ஒட்டுமொத்த டிபார்ட்மெண்ட்டுன்னு இல்லை, இல்லை இங்க ஒட்டுமொத்தமாவே ஒரு மாற்றம் தேவைப்படுது, ஏதாவது ஒரு சீர்திருத்தம் தேவைப்படுது, ஒரு அதிரடி நடவடிக்கைகள் தேவைப்படுது. ஏன்னா இங்க இன்னொரு பிரதானமான ஒரு கேள்வி, ஒருவேளை காவல்துறை சுதந்திரமாக செயல்படுகிறதா இல்ல ஒரு அரசியல் புள்ளிகளால க அவர் அவர்களுடைய கைகள் கட்டப்பட்டிருக்கிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வி கூட வருது. கள்ளச்சாராய மரணங்களாக இருக்கட்டும், அது தடுக்கிற தடுக்காத இடத்துல போது இப்போ இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும்போது அரசியல் புள்ளிகளினுடைய தலையீடுகள் இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்விகளும் எழத்தானே செய்யுது. ஒட்டுமொத்தமா அவங்கள மட்டுமே குத்தம் சொல்லிடவும் முடியாதுல்ல.
ஸ்டெர்லைட் போராட்டத்துக்கு ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து நாங்கள் ரோட்டில் மார்ச் பண்ணிட்டு போகும்போது குருவி சுடுற மாதிரி பதினேழு பேரை சுட்டு கொண்டாங்க. சரியா? அது எடப்பாடியார் பின்னில் தான் சுட்டு கொண்ட தகவல் எனக்கு தெரியாது, காவல் சுட்டுட்டாங்களோ, நான் டிவியை பார்த்தா தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்லக்கூடிய முதலமைச்சர் இப்போ இல்லை. நீ சொன்னதுக்காக சொல்கிறேன். எதிர்கட்சியில் வந்து எதிர்கட்சி அரசியல் பண்ண தான் செய்யணும், அவியல் பண்ண சொன்னது உண்மைதான். அந்த டைமில் எப்படி அரசியல் பண்ணார்?
அன்றைய எதிர்க்கட்சி தலைவராக இருந்த திரு ஸ்டாலின் அவர்கள் என்ன செஞ்சார்? இப்படியா பண்ணார் அரசியல்? இப்படி பண்ணலை. நம்முடைய உலக்குமுள்ளே பிரதிபடுத்தார் சட்டமன்றத்தில். அது எப்படிங்க உங்களுடைய கமெண்ட் இல்லாமல் எப்படி சுடுவாங்கன்னு கேட்டார். நீதி விசாரணை வேணும்னு கேட்டார். நேரடியாக அந்த அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தில் போய் நின்னார். இது போன்று அரசியல் செய்துதான் பரவாயில்லை. ஒரு ஸ்டெப் ஒரு மெஷர் எடுத்து வைக்கும்போது உடனடியாக அதையும் விமர்சிக்கிறேன் என்று சொல்வதுதான் நமக்கு கஷ்டமாக இருக்கிறது. அதுக்காக அண்ணன் எடப்பாடியாரை வந்து கருத்தையே சொல்லக்கூடாது, எதிர்கட்சியாக இருக்கணும், கண்டிப்பாக எதிர்கட்சி வேணும். அதிமுக வந்து இன்னும் பலப்பட வேணும்னு தான் நான் சொல்கிறோம். திமுகவுடைய கூட்டணி இருந்து நான் சொல்கிறோம், அதிமுக இருக்கணும். ஏன்னா அதிமுகவும் திமுகவும் இருந்தால்தான் சனாதன வர்ணாசிரமம் தலைவர் தடுக்காமல் இருக்கும், bjp தலைவர் இருக்காமல் இருக்கும். நிதர்சனமான உண்மை தானே. அப்போ அந்த அடிப்படையில் அரசியல் நல்லா பண்ணட்டும், அரசியல் பண்ணுங்க, எதிர்கட்சியாக இருங்க, எதிரி கட்சியாக இருக்காதீங்கன்னு சொல்கிறோம். அதாவது த கலைஞர் வந்து ஜெயலலிதா அம்மையார் இறந்து போது என்ன சொன்னார், என்ன கமெண்ட் பண்ணார்? நீ வந்து ஆளக்கூடாது என்று தான் நான் நினைத்தேன், வாழக்கூடாதுன்னு நான் நினைக்கவில்லை. இவ்வளோ ஒரு பக்குவம் பாருங்க. நான் நீங்கள் ஆட்சியில் இருக்கக்கூடாதுன்னு நினைச்சோம், நீ வாழ்ந்து மரணித்துக்கணும்னு நான் எண்ணவில்லை என்று அவ்வளோ பெரிய டக் ஆஃப் உள்ள ரெண்டு தலைவர்கள் எத்தனை ஆண்டு காலம் வந்து எதிர்கட்சியாக பயணித்திருக்காங்க, எதிர் முதலமாக. அப்படி இருங்க, அப்படி ப்ரோஆக்டிவாக இருங்கன்னு நான் சொல்லிக்கிறேன் தவிர மற்றபடி அரசியல் பண்ணாமல் அவியல் பண்ணத்துக்கு அரசியல் கட்சியில் இருக்கோம், அரசியல் தான். ஆமாம், எங்கள் தலைவர் அரசியல் பண்ணலை, எங்கள் அரசியலாக பண்ணுறாரு. மக்களுடைய குரலை வந்து சமூக நீதிக்கான குரலை பண்ணாங்க. அதை என்ன செய்யறீங்க? திருமாவின் ரத்தம்னு டைட்டில் போடுறாங்க. கொதித்தது திருமாவின் ரத்தம். என்ன சொல்ல வர்ற? எல்லாம் ஒரே அணியில இருக்காங்களாம். thirumavalavan, செல்வ பெருந்தகை, அப்புறம் வந்துட்டு யாரு, ஜெகன்மூர்த்தி, எல்லாம். அப்ப என்ன என்ன ச சீல் குத்துற அதில்? ஆம்ஸ்ட்ராங்குடைய படுகொலை ஏன் ஒரு ஒரு சமூகத்துக்கு பார்வையாக பார்க்குறீங்க? ஆம்ஸ்ட்ராங்குடைய படுகொலை ஏன் ஒரு ஒரு அரசியலுடைய இதுக்குள்ள போகிறீங்க? ஒரு மனிதர், நல்ல மனிதர் கொலை செய்யப்பட்டிருக்காருன்னு பாருங்க. அவருக்கு வந்து ப்ளஸ் அண்ட் மைனஸ் கண்டிப்பாக இருக்கும். எந்த மனுஷனும் ப்ளஸ் அண்ட் மைனஸ் இருக்கும். அதுக்காக கொலை செய்வீங்களா? இந்த கொலையை வந்து நியாயப்படுத்த முடியுமா? அதற்காக ஸ்டாலின் வந்து பதவி விலகுங்க. என்னமோ ஸ்டாலின் தான் வந்து கூலிப்படை ஏவி விட்ட மாதிரியும் பேசுறது அப்படி தான் இருக்குது. அவங்க அமைச்சர் தான் செய்து விட்டார். இது இதெல்லாம் ஒரு சரியான இதுதான் என்ன செய்யறது? நீ கேட்ட முதல் கேள்வி. இந்த மாதிரியான ஒரு சங்கடங்கள் தான் வந்து காவல்துறை நெருக்கடி தரும். காவல்துறைக்கு எப்படி நெருக்கடி தர கொடுக்கணும்? ஆர்ப்பாட்டம் பண்ணி சீக்கிரம் கைது செய்யுங்கணும். போராட்டம் பண்ணி நீ என்னத்தை கிழிச்சிட்டு இருக்க, இப்படி நீ நெருக்கடி கொடுத்தா அது சரியாக ஜனநாயகம் நெருக்கடி. நீங்கள் குண்டக்க மண்டக்க அந்த ரவுடி தான் போட்டு தள்ளி விட்டார், இந்த அமைச்சருக்கு விசாரிங்கன்னா அப்போ இதில் என்ன? அப்போ நீங்கள் எல்லாம் காவல்துறையாக மாறுங்க. ஐபிஎஸ் ஐஏ ஐஏஎஸ் எழுதி நீங்கள் என்ன செய்யுங்க, அந்த துறைக்கு வாங்க, காக்கு சட்டையை போடுங்க, புலனாய்வு செஞ்சு காட்டுங்க. புலனாய்வு ஏன் வந்துட்டு யூடியூப்லேயும் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் பண்ணிட்டு இருக்கிறீங்க?
ஓகே. இல்லை, அதில் கூட பர்டிகுலராக நீங்கள் சொன்ன மாதிரி வந்து ஒரு தென் மாவட்டத்தில் இருக்கிற ஒரு முக்கியமான ஒரு மனிதர் சம்மந்தப்பட்ட நம்மளுடைய இன்டர்வியூலேயே வந்து ஒரு சிறப்பு விருந்தினர் வந்து சொல்லிட்டு போனார்.
நீங்கள் அதில் வந்து ஒரு த இல்லை அது சார்ந்த விஷயங்கள் சொல்லப்பட வேண்டியிருக்கிறதுன்னு நீங்கள் சொல்லிட்டு இருந்தீங்க. அதில் என்ன விஷயங்கள் இருக்குது? பர்டிகுலராக ஒரு குறிப்பிட்ட நேம் அப்படின்றது மோகன்ராம் அப்படின்றவர் தான். ஸோ அதில் என்ன தவறுகள் இருக்குது, ஏன் அது அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஆக்சுவலாக பச்சையாக சொல்லுங்கள, அமைச்சர் மூர்த்தி தான் சொல்கிறாப்புல. என்ன என் முகில் வந்து என்னுடைய தோழர் தான், மிக நம் நெருக்கமாக நண்பர் தான் நினைக்கிறேன். அவருக்கு உள்ள தகவலை வைத்து சொல்கிறார் அவர். ஆனால் நாம் விசாரித்த வரையில் மதுரையில் இருக்கக்கூடிய அமைச்சர் மூர்த்தியோ அல்லது அவர் சொல்லக்கூடிய மோகன் ராம் அவர்களோ வந்து நேரடியாக தொடர்புல இருப்பதற்கு ஆதாரங்கள் நமக்கிட்ட இல்லை. அவர் ஆள் இப்போ பிடிப்பட்டவங்க இருக்காங்கல்ல, அவங்க மூர்த்தி பேர் யாரும் சொன்னாங்களா? மோகன் ராம்னு சொல்லக்கூடிய அந்த அவர் யாருன்னு நமக்கு தெரியவில்லை. திண்டுக்கலை சேர்ந்தவராம், பெரிய ஒரு டான் என்றெல்லாம் சொல்கிறாங்க. எந்த கிரைம்லேயும் நம்ம அவர் அவர் பேரை கேள்விப்பட்டது இல்லை. அப்போ நாமும் வந்து அங்கே என்னுடைய வழக்கறிஞருடைய அந்த சங்கத்தில் விசாரித்தேன், இது யாருங்க இந்த மாதிரி ஒரு பெரிய ஆள் இருக்காங்களா, யாரையாவது சொல்லிட்டு இருப்பாங்க, என்ன ஆதாரம் இருக்கான் அப்படின்னு தான் வருதே வருதே தவிர, இந்த ராமு மோகன் ராம்ங்கிறவருக்கு தான் வந்து ஆள் அனுப்புனாருன்னா போலீஸ் இன்னும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்குமா? ஆளை தேடி பதினோரு டிவிஷன் பதினோரு தனிப்படைகள் அமைத்து வந்து தேடிட்டு இருக்கிறாங்க. அந்த திண்டுக்கல் எங்கே இருக்குது, போய் தேடிட மாட்டாங்களா? அப்போ இப்படிப்பட்ட யூகங்கள் தான் நான் பார்க்கிறேன். என்ன ஆதாரம் இருக்கிறது தோழர்கிட்ட தான் கேட்கணும். கேட்டு நீங்கள் வெளியிட்டீங்கன்னா சிறப்பாக இருக்கும். அதான் உங்களுக்கு பல இடத்துக்குள்ளே உங்களுக்கு தகவல் வந்துக்கிட்டு இருக்கு. நான் பல பேர்கள் க பதிவு செய்கிறார்கள். இது போன்ற காங்கிரீட்டான எவிடன்ஸ் கையில் இருக்கும் பட்சத்தில் நம்ம என்ன செய்யணும்னா, ஊடகத்துக்கு வர முன்னாடி சம்பந்தப்பட்ட காவல் அதிகாரி சந்தித்து அது சார்ந்த துறை சார்ந்த அதிகாரி சந்தித்து கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு ஏதுவாக இருக்கும். ஏன்னா காவல்துறை நாம தான் குறை சொல்கிறோம், எஃப்ஐஆர் போட்டது சரியில்லைங்கிறோம், ஒருதலை பட்சமாக நடந்திருக்கீங்க, முட்டாள்தனமாக நீங்கள் ஒரு ஆளை படுகொலை செய்ய விட்டுட்டீங்க, நீங்கள் உளவுத்துறையினா தூங்கிட்டா இருந்தீங்க, இவ்வளோ கண்டிக்கிறோம்ல, கண் நாம் தான் கண்டிக்கிறோம். கண்டிக்கிற இடத்துல நாம தான் அவங்க உதவி செய்ய வேண்டியிருக்கு. நம்மக்கிட்ட ஒரு இன்ஃபர்மேஷன்ஸ் தான் கொடுக்கலாம்ல. ஆம்ஸ்டாங்கை கொலை செய்ய யாருன்னு அந்த குடும்பம் ப பரிதி வச்சுட்டு இருக்குது, உங்ககிட்ட ஆதாரம் இருக்கு, நேரில் போய் கொடுத்துட வேண்டியதுதானே காவல்துறைகிட்ட, அதில் என்ன தயக்கம்ங்கிறேன்.
ஸோ இந்த விஷயங்களை இந்த மாதிரி ஹேண்டில் பண்ண வேணான்றீங்க. ஆக்சுவலாக நீங்கள் சொல்கிறது போல் நீங்கள் சொன்ன இந்த விஷயத்துக்கு சொன்ன மாதிரி அவரையே கூப்பிட்டு முகிலையே கூப்பிட்டு மறுபடியும் கூட என்னன்னு கேட்டுருவோம் அதுக்கு. இதில் இன்னொரு விஷயமாக இப்போது சொல்லப்படுறது என்னென்னா, இப்போ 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 இதில் அடுத்த கட்டமாக இப்போ க காவல்துறை எந்த மாதிரி இப்போது செயல்பட்டுருக்கு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள், ஏதாவது கேள்விகள், ஏதாவது?
இப்போ நெருக்கடிக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. இப்போ கூட நேற்று இரவு நான் பயணத்தில் இருக்கும்போது கூட துரை ஒரு ரவுடி துரையை சுட்டுட்டோம், என்கவுண்டர் பண்ணிட்டோம், எங்கள் எஸ்ஐ துணை காவல் ஆய்வாளர் கையை வந்து வெட்டிட்டாரு அப்படின்னு சொல்லி வழக்கமாக சொல்லக்கூடிய இந்த பாத்ரூமில் வலிக்குற கதையை சொல்லி என்கவுண்டர்
விமர்சனங்களுக்கு தற்காலிக முற்றுப்புள்ளின்னு நினைக்கிறீங்களா?
அப்படிதான் நான் நினைக்கிறேன். ஆறாயிரம் பேரை லிஸ்ட் எடுத்திருக்காங்க. ஆம்ஸ்ட்ராங்குடைய படுகொலைக்கு காவல்துறை விரைவாக செயல்படுது, நம்ம வந்து நல்ல குறிப்பாக வந்து அதில் வந்து செயல்படுறாங்க, உன்னிப்பாக கவனிக்கிறாங்க, சுறுசுறுப்பாக வேலை செய்கிறாங்கிறதுக்காக வேண்டி நீங்கள் குருவி சுட்டாமல் சுடுவீங்களா? எல்லாத்தையும் சட்டம் உங்களுக்கு நீங்கள் கையில் எடுப்பீங்களா? ரெண்டு பக்கம் பார்க்க வேணும். காவல்துறை செயல்பட வேண்டும், குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டும். போகிறவங்க வரவங்கெல்லாம் குருவி சுடாமல் சுட்டிங்கன்னா அப்போ இராணுவ ஆட்சி மாதிரி நடக்க ஆகிவிடும். அப்போ ஜனநாயகத்துடைய கேலி கூத்தாகிவிடும். காவல்துறையிட்ட முழுமையாக என்ன செய்ய முடியாது, இந்த விஷயத்தை ஒப்படைக்க முடியாது. அரசியல் பழைவாங்கன்னு நம்ம சொல்கிற மாதிரி இல்லை இல்லை என்கவுண்டர் எப்போ பண்ணணும், யாரை பண்ணணும்?
இல்லை, அப்போ என் என்கவுண்டரே தவறுன்னு சொல்ல வரீங்களா?
இன்றைக்கு வந்து ஆம்ஸ்டாங்கை வெட்டி படுகொலை செய்துட்டு ஓடும்போது என்கவுண்டர் பண்ணி தான் நாங்கள் கீழே தலையில் கீழே தூக்கி வச்சுருப்போம். அவ்வளோ பாராட்டை நம்ம கொண்டு செ செலுத்தியிருப்போம். உங்களுக்கு வெட்ட விட்டுட்டீங்களே, கொலை படுகொலை செய்ய விட்டுட்டீங்களே, அடுத்து யார் செய்ய போகிறாங்க அதையா சொல்லுங்கள். ஆம்ஸ்ட்ராங் இன்றைக்கு போயிட்டார், அடுத்து யார்? தகவல் எதுவும் இருக்கா உங்களுக்கு? ஆம்ஸ்ட்ராங் தான் கடைசி என்பதற்கு உத்தரவாதம் தரீங்களா? ஆம்ஸ்ட்ராங்குடைய படுகொலை தான் கடைசிங்க, இனி யாரும் படுகொலை செய்யப்பட மாட்டாங்க, நாங்கள் உத்தரவாதம் தரோம் சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். அந்த அளவுக்கு ஆக்ஷன் கரெக்டாக பண்ணோம் சொல்லுங்க பார்ப்போம். என்கவுண்டர் பண்ண தான் செய்யணும். எப்போ பண்ணணும்? என்கவுண்டர் பண்ணக்கூடிய அனைத்து முகாந்திரம் இருக்கும்போது பண்ணலாம். ஆம்ஸ்ட்ராங்குடைய படுகொலைக்கு நாங்கள் காவல்துறை நல்ல துரிதமாக வேலை செய்கிறோம் என்பதை நிரூபிப்பதற்காக போகிறவங்களாம் சுற்றுறாதீங்க. அது இதை விட பெரிய பிரச்சனை வந்து ஏற்படுத்தும். மனித உரிமையுடைய ஆர்வலர்லாம் ரோட்டில் இறங்க வேண்டியது வரும். அப்போ வந்து கத்தி முனை நடப்பது தான் காவல்துறை சரியாக இருக்கணும். நேர்மையான அதிகாரிகள் வந்து தயவு தாட்சணியமின்றி ஆக்ஷன் பண்ணக்கூடிய அந்த அதிகாரிகள் தான்.
ஆக்சுவலாக இது கூட தற்காப்புக்காக சுட்டதாக தான் இப்போ அதில் தகவல் இருக்கு. தாக்கினார் அப்படின்னு.
ஆறாயிரம் பேர் லிஸ்ட் எடுத்து வச்சுருக்காங்க.
ம்
யார் யார் சுட போகிறாங்கன்னு தெரியல. சரி, குற்றத்தை குறைக்க வேண்டியதானே இது.
இல்லை, அப்போ ஆறாயிரம் ரவுடிகள் இருக்கிறாங்களா அப்போ?
பத்திரிகை வந்து எழுதியிருக்காங்க, ஆறாயிரம் ரோடி இருக்காங்களாம் எழுதி வச்சிருக்கிறாங்க. அப்போ என்னன்னா, அப்போ ஆறாயிரம் ரவுடிகள் இன்னும் உருவாயிட்டு இருக்கிறாங்க, என்கவுண்டர் பண்ணுற அளவுக்கு இருக்குன்னு சொன்னால் அப்போ சட்ட ஒழுங்கு நம்ம என்ன செய்ய வேண்டியிருக்கு, சட்டத்தையும் நம்ம யோசிக்க வேண்டியிருக்கு. நம்முடைய குற்றவியல் சட்டம் இன்னும் கடுமையாக்கப்பட வேண்டுமோ? இந்த தண்டனை மேட்ரு வந்து நான் கேட்குறேங்க, நான் ஒரு பேசிக்காக சொல்கிறேன். சவுதி அரேபியாவில் நான் இருந்திருக்கிறேன். எப்போ ஒரு ஒரு அத்தி பூத்த மாதிரி ஒரு அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை ஏதாவது ஒரு கொலை நடக்கும். ஏன் கொலை செய்யணும்னா கூட்டு வச்சு தலையை எடுத்துருவான். திருட்டு கொள்ளை எப்பமா எங்கேயாவது நடக்கும், கூப்பிட்டு வச்சு கையை வெட்டிடுவான். நாம் என்ன சொல்லுவோம் இங்கேருந்து, பத்தியா என்ன சவுதி காட்டு மிராண்டி ஆச்சு, காட்டு மிராண்டி சட்டம் சொல்லிட்டு இருக்கோம். குற்றம் ஜீரோங்க, ரேட்டு ஜீரோ சவுதி அரேபியாவில். பாலியல் பலாத்காரம் இருக்கா, கூப்பிட்டு வச்சு வெட்டிடுவான். அப்போ அந்த மாதிரி குற்றவியல் சட்டங்கள் வந்து பாதிக்கப்பட்ட மக்கள் பக்கம் நிற்கிறது, தண்டனை கரெக்டாக இருக்குது. இங்கே எவனா வெட்டலாம், யாரும் சரண்டர் ஆயிடலாமே, எவனோ வெட்டலாம், யாரும் சரண்டர் ஆயிடலாம். காவல்துறை விசாரிக்க முன்னாடியே இவன் தான் செஞ்சான், நம்ம ஒரு நூறு ஆளை கொண்டு என்ன செய்யலாம், பண்ணிடலாம். நாற்பத்தஞ்சு நாளில் நம்ம கோர்ட்டு வந்து பெயில் கொடுக்கும், ஆன்டிசிபேட்டரி பெயிலோ பெயிலோ கொடுக்கும். அப்படி தானே இருக்கிறது.
அதுக்காக நான் குற்ற நீதிபதிகளையோ குற்ற இல்லை, அப்படிப்பட்ட ஒரு சட்டங்கள் சரியில்லாமல் இருக்குது. சரி தீர் சீர்திருத்தம் கொண்டு வரணும். அதில் இந்தியாவுடைய கிரைம் ரேட்டில் நிறைய மாற்றங்கள் இருக்கு.
அடி அடிப்படையிலேயே ஒரு மாற்றம் கொண்டு வரணும்.
நம்ம இந்தியாவுடைய crime rate top five state எடுத்துக்கிறீங்க, உத்தரப்பிரதேசம் இன்னுமே ஃபஸ்ட்டு இருக்குங்க. கடந்த எட்டு ஒம்பது வருடங்களாக பாருங்கள், யூபி ஃபஸ்ட்டு இருக்கிறது, நார்த்து தான் ஃபுல்லாக, ஜார்க்கண்ட் ரெண்டாவது இருக்குது, பீகார் இருக்கிறது. அந்த நார்த் ஸ்டேட்டில் ஏன் இவ்வளோ குற்றங்கள், சர்வசாதாரணமான கொலைகள், சர்வசாதாரணமான பாலியல் வன்கொடுமை, போதைப் பொருள் வந்து எங்கே வந்து இறங்குது? குஜராத்துடைய போர்ட்டில் வந்து இறங்குது. பிரதமர் மோடியுடைய ஓன் ஸ்டேட்டு, இந்தியா ஃபுல்லாக வரக்கூடிய அந்த போதைப் பொருட்களுடைய அந்த இறக்குமதி எங்கே நடக்குது? முத்ரா போர்ட்டில் நடக்குது, அதானி போர்ட்டில். எல்லா குற்றச்செயலுக்கும் காரணம் மது போதை தானே. அந்த வாசலை நீங்கள் அடைக்காமல் வந்து தமிழ்நாட்டில் எந்த கிரைம் அங்கே அந்த பாயிண்ட்னு சொன்னாங்க, அந்த வாசலை முதல்ல அடைங்க. வாசலை திறந்து வைத்து விட்டு திருடன் வந்து என்ன செய்யறான், திருடான்னு சொல்கிறீங்க, முதல்ல வாசலை பூட்டி வைங்க. அப்போ எல்லாரையும் நம்மை நோக்கி நம்ம சுய பரிசோதனை செய்ய வேண்டியிருக்கு, சட்டத்தை பார்க்க வேண்டியிருக்குது, ஆட்சி முறையை பார்க்க வேண்டியிருக்கிறது, மக்களும் நிறைய முன்னேற்றம் வேண்டியிருக்கு, மக்களுடைய வாழ்க்கை தரத்தை முன்னேற்றம் வேண்டியிருக்குது, மக்களுக்கு இதெல்லாம் சொல்லிக் கொடுக்க வேண்டியிருக்கிறது. எல்லாரும் சேர்ந்த ஒரு சமூகமே வந்து மாற்ற வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. இது ஒரு ஆம்ஸ்ட்ராங்கிற ஒரு ஒரு கொலையை மட்டும் நம்ம வச்சு என்ன செய்ய முடியாது. இது அப்புறம் இதுக்கு பின்னால் இவ்வளோ மாற்றங்கள் செய்ய வேண்டியிருக்கிறது. மாற்றத்தை நோக்கி பயணிப்போம்.
கண்டிப்பாகங்க சார். நீங்கள் சொல்வது போல அந்த அடிப்படையாகவே நிறைய மாற்றங்கள் கொண்டு வர வேண்டியிருக்கிறது. அதெல்லாம் நடக்க போகிறதா, இந்த குற்ற சம்பவங்கள்லாம் குறைக்கப்பட போகிறதா அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் சார்ந்து உங்களோட பார்வைகளையும் கருத்துக்களையும் இவ்வளோ நேரமாக எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடு பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.